படமலி அறவுடையீரே.
படமலி அறவுடையீருமை பணிபவர் அடைவதும் அமருலகதுவே.
உடன் மகிழ் திருகொடி மேவிய சுற்றிய சடை முடியீரே.
சோற்றிய சடை முடியீருமதொழுகலோத்தவ ஒரு பெண்ணீரே.
புனலனி திருகொடி மேவிய துள்ளியமான் உடையீரே.
துள்ளியமானுடையீருமதுழுகளருள்ளுவ
நல்ல புறம் எதிர்த்தீரே.
பொன்னல புறமெறி தேருமை உள்குவ சொல் நலம் உடையவர் துண்டே.
மல்லி புனல் திருகொடி மேவிய பெற்றுக்கொள் பிறை முடியீரே.
முடியேருமை பேணினவர் அருவினை கீழரே.
வெங்கையல் புனலனி திருகொடி மேவிய மங்கையை இடப்புடையீரே.
மங்கையை இடமுடையீருமை வாழ்த்துவரங்கைய சில நலதரமே.
தழுவிய திருகொடி மேவிய வெற்றி கமல் சடை முடியீரே.
வெற்றி கமல் சடை முடியே வாயே.
திருவரை வயலம திருகொடி மேவிய இருவரை அசைவது தீரே.
இருவரை அசைவு செய்தீருமையத்துவர் கொடு
செய்தல புனலனி திருகொடி மேவிய புத்தருடம் புறத்தீரே. புத்தருடம் புறத்தீருமை போற்றுத பக்தர்தம் உடை பரிசே. தேனம பொழிலனி திருகொடி மேவிய மானம கரமுடையீரே. மானம கரமுடையீருமை வாழ்த்திய ஞான சம்பந்தன தமிழே. உயர் ஞான சம்பந்தன தமிழே. உயர் ஞான சம்பந்தன தமிழே.
எழுந்திருக்கும் கொடை கொடி வெஞ்சாமரம் போன்ற உபச்சின்னங்கள் காண்பிக்கப்படுகிறது.
கண்காட்டும் முதலானும் மரகாட்டும் வையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பெண் உடைவானும் விடைகாட்டும் கொடியானே.
சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனோடும் இந்திரன் வழிபட இறந்தையும் இறையவன் மந்திர மறைவட மகேந்திர பள்ளியுள் அந்தமிழ் அழகனை அடிபணிந்து சடையார் புனகுடையார் ஒரு சரி கோவனமுடையார் படையார் வழி உடையார் பலபூத படையுடையார் மடமான் விழி உமை மாதிர உடையார் எமை உடையார் விடையார் கொடி உடையார் நிறமிழ் விழலையே. மாசு வீணையும் மாலை மதியலும் இயேசு தென்றலும் வேங்கிடவேனிலும் மூன்று மண்டலில் பொய்கையும் போன்றது ஈசனென்று இணையடினே. முத்து விழாலும் மணி போர்த்தவனே முறையாரே பக்தர்களோடு பாவைய சோழ பல்பில்லே வித்தக கோல வெள்ளை மாலை வினதிகள் அத்தனாரோ காணா அதுவரையோ.
எழுந்திரை பெருமான் பெருமாட்டிக்கு மலர் அர்ச்சனை வழிபாடு. ஓம் சிவபரம் துடரின் ஜெய போற்றி.
சிவகாமி தாய் தன் செல்வா போற்றி.
சிவகரங்களுக்கு
தாய் போற்றி.
என்னென்று நிற்பாய் போற்றி.
புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் போற்றி.
மரத்தகத்துரித்த மணியே போற்றி.
அரச மரளிடமன்னாய் போற்றி.
ஆனை மாமுகத்து ஐயரா போற்றி.
அமிர்தம் என்று அரசே போற்றி.
சந்தனம் சார்ந்த பாபா போற்றி.
கங்கைக்கு ஓர் மகனாய் போற்றி.
சிவஞானம் தருமொழியே போற்றி.
எல்லா நலன்களும் ஈவோய் போற்றி போற்றி.
ஓம் கற்றவர்கள் உண்ணும் கலியே போற்றி.
கடல்கடந்தால் கரியே போற்றி.
கற்காரமுதமானாய் போற்றி.
அல்லது அடியேனை ஆண்டாய் போற்றி.
மற்றொருவரும் பில்லா வைந்தா போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
செற்றவர் நம்புறமெரித்த சிவனே போற்றி.
திருமூலட்டாரனே போற்றி போற்றி.
மங்கமர் கலஞ்சமுண்டாய் போற்றி.
மலையானை ஈருருவை போற்றாய் போற்றி. மாதவரையகம் சொன்னாய் போற்றி.
செங்கரகத்தலை குன்றே சிவனே போற்றி.
திருமூலட்டாரனே போற்றி போற்றி.
மறையான் மடந்தை மணாளா போற்றி.
மடவிடையாரின் வாதம் போற்றி போற்றி.
இடையாக என்னெங்கே நின்றாய் போற்றி.
நெற்றி மேலொத்தை கண்ணுடையாய் போற்றி.
இடையார்ந்த மூவிளை மேல் எழுந்தி போற்றி.
ஏழ்கடலும் ஏழ்படிலும் ஆனாய் போற்றி.
சிலையாளந்து இழைத்த சிவனே போற்றி.
திருமூலட்டாரனே போற்றி போற்றி.
பொன்னியல் மேனியனே போற்றி போற்றி.
பூதப்படையுடையாய் போற்றி போற்றி.
மலைநான்கு மானாய் போற்றி.
வலியேந்த கையாலே போற்றி போற்றி.
உண்ணுபவர் உண்மையனே போற்றி போற்றி.
உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி.
சென்னிமிசை என்பதையாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி.
நற்றவனே பாதம் போற்றி போற்றி.
செஞ்சுடரோடு பல்லெறிந்த வேந்தே போற்றி.
வெண்மதியம் கண்ணி மிகுதா போற்றி.
தீர்கள் ஆரோகந்தாய் போற்றி.
தூணீர் கழிந்த சோதி போற்றி.
சுந்தரையாய் நின்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனே பாதம் போற்றி போற்றி.
புங்கரவான் பாதம் போற்றி போற்றி.
புண்ணியனே பாதம் போற்றி போற்றி.
அங்கமரத்தயனோடு வாழும் காணா
அருள்வாரின் பாதம் போற்றி போற்றி.
செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வம்புறவு கொண்டை சடையாய் போற்றி.
வான்களையும் வாழரும் வைத்தாய் போற்றி.
கொம்பனைய நுழையாய் கூறா போற்றி.
குரகளால் ஒற்றுதைத்த கோவி
வரகரமே மணியே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி.
உகப்பார் மனத்தென்னும் நீங்காய் போற்றி.
வல்லரே போற்றி மணாளா போற்றி.
வானவர் கோலும் தோல் துணித்த மைந்தா போற்றி.
வெள்ளை ஏரேறும் விருதா போற்றி.
மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி.
பெருகனே கங்கை சடையாய் போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பூவார்ந்த சென்னி புலிதா போற்றி.
புத்தியலே போற்றும் பொருளே போற்றி.
தேவாந்த தேவர்க்கும் தேவே போற்றி.
திருமாலு காழி அளித்தாய் போற்றி.
சாமாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி.
சங்கொத்த நீத்தன் சல்கா போற்றி.
தேவாந்த வெகுளியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பிரமன்னன் தரமளித்த பெரியோய் போற்றி.
பெண்ணுருவோடாருவாய் நின்றாய் போற்றி.
கரநான்கு முக்கண்ணமுடையாய் போற்றி.
காதலை பார் காக்க எளியாய் போற்றி.
அருந்த தேவர்க்கு அழகே போற்றி.
அந்தரக்கலை நான்கு தோளும் தாழும்
பெருந்தரித்த சேவடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் அரதரமேனி ஓம் அரசமாமனத்துறை அரசி போற்றி.
ஓம் அரதனவேணி அம்மையே போற்றி.
ஓம் திருவியன் உள்ளத்திருந்தாய் போற்றி.
ஓம் சிவபெருமானிடத்தவர் சிவே போற்றி. உருவே போற்றி.
ஓம் உறவும் காற்றில் ஊரே போற்றி.
ஓம் நிறைவானில் ஒளியே போற்றி.
ஓம் புலன்களில் பொருந்திய பூங்கொடி போற்றி போற்றி. ஓம் அருமுகச் சிவகே போற்றி. ஓம் அருள்சூரியன் இளையாய் போற்றி.
ஓம் அழகிருக்கழகியே போற்றி.
ஓம் அருளின் கருணே போற்றி.
ஓம் அலங்கார நாயக போற்றி.
ஓம் அனுபூதி நாதனே போற்றி.
ஓம் அன்பின் அண்ணா போற்றி.
ஓம் அருமுக அப்பா போற்றி.
ஓம் இமையோர் இறைவா போற்றி.
ஓம் இறையப்போய் போற்றி.
ஓம் இருளனை நீக்குவாய் போற்றி.
ஓம் இருஞ்சுடரானாய் போற்றி.
ஓம் ஈசனார் குருவே போற்றி.
ஓம் ஈரேர் உலகோய் போற்றி.
ஓம் உமை அருள் செல்வா போற்றி.
ஓம் உயர்மலை பொருளே போற்றி.
ஓம் இயக்க வேலுடையாய் போற்றி.
ஓம் யமபயம் நீக்குவாய் போற்றி.
ஓம் எழிலற்புதனே போற்றி.
ஓம் ஏர்மையில் ஏறி போற்றி.
ஓம் அவ்வைக்கு அரசே போற்றி.
ஓம் பிராயிறைவா போற்றி.
ஓம் ஓங்கார பொருளே போற்றி.
ஓம் கந்தா முருகா போற்றி.
ஓம் கடம்பா இடும்பா போற்றி.
ஓம் கங்கையின் மைந்தா போற்றி.
ஓம் கதிர்காம கந்தா போற்றி.
ஓம் கவிமாவலை அடிவாய் போற்றி.
ஓம் கார்த்திகேயனே போற்றி.
ஓம் காவற்காரனே போற்றி. ஓம் குமரகிரிவாசனே போற்றி.
ஓம் குராவடி வேலனே போற்றி.
ஓம் குரத்தி கோரே போற்றி.
ஓம் குறிஞ்சி கிழவா போற்றி.
ஓம் குன்றம் எரிந்தோய் போற்றி.
ஓம் குன்றுதோராடுவாய் போற்றி.
ஓம் குத்தன் மைந்தா போற்றி.
ஓம் கூத்தாடு மயிலோய் போற்றி.
ஓம் குத்தரை குமரா போற்றி.
ஓம் கொற்றதறிவேலோய் போற்றி.
ஓம் கோரமையில் குமரா போற்றி.
ஓம் கோரம்பரம் தருவாய் போற்றி.
ஓம் சங்கப்புலவா போற்றி.
ஓம் சரவணபவனே போற்றி.
ஓம் சண்முக குமரா போற்றி.
ஓம் சகலசகலம் அருள்வாய் போற்றி.
ஓம் சிவகுருநாதா போற்றி.
ஓம் சிவசுப்பிரமணியா போற்றி.
ஓம் சீரலை தேகரே போற்றி.
ஓம் சூர்முதல் தணிந்தாய் போற்றி.
ஓம் செஞ்சுடர் வேலவா போற்றி.
ஓம் செவ்வேள் பரமா போற்றி.
ஓம் செந்தில் வாழ்வே போற்றி.
ஓம் செந்தமிழ் செல்வா போற்றி.
ஓம் செங்கோட்டு வெண்பா போற்றி.
ஓம் சேவர் கொடியோய் போற்றி.
ஓம் செந்தா முருகா போற்றி.
ஓம் சைவ கொழுந்தே போற்றி.
ஓம் ஞானச்சுடரே போற்றி.
ஓம் ஞான பழமே போற்றி.
ஓம் தங்க வேடனே போற்றி.
ஓம் தண்டாயுதபாணியே போற்றி.
ஓம் தவா போற்றி.
ஓம் திருச்செந்தூரா போற்றி.
ஓம் திகழ்மயில் வாகனா போற்றி.
ஓம் திருப்பரங்குன்றா போற்றி.
ஓம் ஆவினன் குடியாய் போற்றி.
ஓம் திருவேரக குருவே போற்றி.
ஓம் திருத்தணி தமிழே போற்றி.
ஓம் திருப்புகழ் விருப்பா போற்றி.
ஓம் திருவருட்செல்வா போற்றி.
ஓம் திருமால் மருகா போற்றி.
ஓம் தீமையை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் துங்க கொடியோய் போற்றி.
ஓம் தூமலைக்கு ஆதி போற்றி.
ஓம் தெய்வானை கணவா போற்றி.
ஓம் தேவதம் கோவே போற்றி.
ஓம் நக்கீர நாயகா போற்றி.
ஓம் அச்சமிழ் வேந்தே போற்றி.
ஓம் பழனிமலை வாழ்வே போற்றி.
ஓம் அறமுதி சோலையாய் போற்றி.
ஓம் பன்னீர் தோளாய் போற்றி.
ஓம் பதினெண் கணங்கள் மலர்ந்தாய் போற்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.